சிம்ம ராசிக்கு 2024 ஆண்டு பலன்கள். இந்த 2024ஆம் ஆண்டு சிம்ம ராசி நேயர்களுக்கு எவ்வாறு இருக்கும், எந்த மாதிரி யோக பலன்கள் ஏற்படும் என்பதை இந்த காணொலியில் விரிவாக காண்கிறோம். வருகின்ற ஏப்ரல் 2024 வரை குரு பகவான் 9இல் கோச்சாரத்தில் குரு சிம்ம ராசி நேயர்களுக்கு சஞ்சரிக்க இருக்கிறார். இதனால் திருமணம் தடைபட்டவர்களுக்கு தற்சமயம் திருமணம் நடைபெறும். குடும்பத்திலே குதூகலம் மிகும். பண வரவு சரளமாக இருக்கும். வரும் 2024 ஆண்டு மே மாதம் முதல் குரு பகவான் 10இல் அமர்ந்து 2, 4, 6 இடங்களை பார்வை செய்வார். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். பணவரவு சரளமாக இருக்கும். சொத்துக்கள், வாகனங்கள் வாங்குவீர்கள். கடன்களை அடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். நீண்ட நாட்களாக கண்ணில் இருந்த பார்வை கோளாறு இருப்பது சரியாகும். உங்களுடைய பேச்சு சாதுரியத்தால் எதிரிகளை வெல்வீர்கள். ஒரு சில நேயருக்கு தாய் வழி சொத்து கிடைக்கும். நீண்ட காலமாக இருந்த உடல் நல பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஆரோக்கியம் பெறுவீர்கள். குரு 10ஆம் இடத்தில் வருகின்ற 30/4/2000 சஞ்சரிக்க இருப்பதால் வேலையில் மற்றும் தொழிலில் மிகவும் கவனம் தேவை. இந்த சில பிரச்சனைகள் சந்திக்க இருப்பீர்கள். வேலையில வியாழக்கிழமைகள் நவகிரகங்கள் உள்ள குரு பகவானை நெய் தீபம் ஏற்றி வழிபட பிரச்சனைகள் தீரும். கண்டக சனி காலம் என்றாலும் கவலை வேண்டாம். சனி பகவான் சிம்ம ராசிக்கு 7ஆம் வீட்டிலே களத்திர ஸ்தானத்திலே கண்ட சனியாக சஞ்சரிக்க இருக்கிறார். 30 ஆண்டுகளுக்கு பிறகு சிம்ம ராசினியருக்கு உயர்தரமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. இந்த சனி பயிற்சியால் வேலையில் உள்ளவருக்கு பதவி உயர்வு தருவார். ஒரு சில சிம்ம ராசினியருக்கு வெளிநாடு படிக்க அல்லது வேலை செய்ய அல்லது தொழில் தொடங்க செல்வார்கள். வேலையில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். 7ஆம் இடத்திலே ஆட்சி பெற்ற சனி பகவானால் சசயோகத்தால் யோகமான பலன்கள் ஏற்படும். சிம்மராசி நேயர்களுக்கு பண வரவும் சேமிப்பும் அதிகரிக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு கும்பராசியிலே ஆட்சி பெற்ற சனியின் பார்வை உங்க ராசியின் மேல் விழுவதால் தீய பலன்கள் குறையும். ஏழுக்குடைய சனியின் ஏழிலே இருப்பதால் திருமண தடை நீங்கி இந்த 2.5 ஆண்டுகளில் திருமணம் நடைபெறும். ஏப்ரல் 2025ஆம் ஆண்டு வரை களத்திரஸ்தானம் 7ஆம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சரிக்க இருப்பதால் கணவன் மனைவி குடும்பத்திலே விட்டு கொடுத்து போவது நன்மை தரும். குடும்பத்திலே வாக்குவாதங்களை தவிர்க்கவும். உங்களுடைய கூட்டாளிகளின் நடவடிக்கைகளை உன்னிப்பாக கவனித்து வர வேண்டும். சனிக்கிழமைகளிலே சனி பிரீதி செய்வது நன்மை தரும். ராகு 8லும் கேது 2லும் இந்த ஆண்டு முழுவதும் இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. குடும்ப பிரச்சனைகள் சற்று சாதுரியமாக சமாளிப்பது நன்மை தரும். சனிக்கிழமைகளிலே ராகு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளிலே கேது பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வர கெடுபலன்கள் குறையும். இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு அமோகமான யோகமான பலன்களை கொடுக்க இருக்கிறது. இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.